நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் என்னை நாடி வந்த கோளேன் செய்யும் கொடுங்கூற்றேன் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் Kadavul Arul TV நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ஜாதக ஆய்வினை மேற்கொள்ளப் போகிறோம். இந்த ஜாதகங்கள் கமெண்ட் பாக்ஸ்லேருந்து எடுத்து தான் நாங்கள் போடுறோம். இதில் மறுபடியும் தெளிவாக சொல்கிறோம், கேட்டுக்குங்க. உங்கள் பேர் பேர் போடுங்க. நாங்கள் பேர் நாங்கள் வெளியிட மாட்டோம். இருந்தாலும் ஒரு ஐடென்டிஃபிகேஷனுக்கு வேணுமில்ல. டேட்டா, அதாவது name, date of birth, time of birth, place of birth இதை போடுறீங்க பார்த்தீங்களா? இது போடும்போது ஊர் பேர் போடுறீங்க. நம்ம நேற்று ஒரு அன்பர் போடுறாரு, வடுகர்பேட்டைன்னு போடுறாரு. எது எங்கே தேடினாலும் கிடைக்கல, அது ரெண்டு மூணு இடத்துல காட்டுது. நான் எந்த ஊரை வச்சு நான் போட முடியும்? அதனால் ஒரு நியர்பை டவுன் ஒரு ஐம்பது கிலோமீட்டருக்குள்ளே அதை போட்டிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லை நீங்களே கொஞ்சம் இது பண்ணுங்கள். மற்றபடி இந்த ஏஎல்பி ஜோதிடத்தை எனக்கு கற்றுத்தந்த திரு pothuvudaimoorthy அவர்களுக்கு இந்நேரம் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த தினமும் ஒரு ஆய்வினை மேற்கொள்கிறோம். நீங்கள் ரொம்ப வரவேற்பாக நல்லா ரொம்ப வரவேற்று பார்க்குறீங்க. இன்னும் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கும் உங்கள் ஏஎல்பி ஜோதிடர் சைதை ராஜா. வாங்க, இப்பொழுது நாம் இந்த ஜாதக ஆய்வினை பார்ப்போம். இருபத்தி மூணு ஒம்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சில் பிறந்திருக்கார். ஒன்று முப்பத்தஞ்சு பிஎம் நாமக்கல். இவர் ஒரு ஆண் ஜாதகர். இன்றைக்கி இவருக்கு என்ன வயசு அப்படின்னா ஒரு பதினஞ்சு, ஒரு இருபத்தி நாலு, முப்பத்தொம்பது வயசு நடந்துக்கிட்டு இருக்கு. இவர் கேட்குற கேள்வி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருமணம் எப்பொழுது நடக்கும்னு கேட்குறார். Thirty nine years old. இப்போது இவருடைய டேட்டா பர்த்து, டைமை பர்த்து, பிளேஸாக பர்த்து இதெல்லாம் வச்சு ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்க்கும் பொழுது மேஷத்தில் ராகு, சிம்மத்தில் செவ்வாய் சுக்கிரன், கன்னியில் சூரியன் புதன், கேது துலாத்தில், சனி பகவான் விருச்சகத்தில், சந்திரன் குரு மாந்தி மகரத்தில். லக்னம் என்பது இவருடைய பிறப்பு லக்னம் தனுசு லக்னமாக இருக்கிறது. இன்னைக்கு வயதின் லக்னம் வளரும் லக்னம் ஏழ்வி லக்னம் மேஷ லக்னமாக சென்று கொண்டிருக்கிறது. பதினஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டு வரைக்கும் இந்த லக்னம் தான் போகுது. அதில் ஒன்பது நட்சத்திர புள்ளி இருக்கு இல்லையா? இப்போ அஸ்வினி முடிஞ்சு பரணி போயிட்டுருக்கு. பரணி ரெண்டாம் பாதம் ஏழ்வி நட்சத்திர புள்ளி செல்கிறது. இந்த லக்னாதிபதி செவ்வாய் எங்கே இருக்கார்? அஞ்சாம் இடத்துல இருக்கார். நல்லா இருக்காரா? சூப்பராக இருக்கார். இதில் குறிப்பாக பாருங்கள், அஞ்சுக்குடையவன், அதாவது இந்த அஞ்சுக்குடையவன் ஆறில் இருக்கலாம், பட் இருந்தாலும் இந்த லக்னாதிபதி ஒன்றுக்கும் எட்டுக்கும் ஆதிபத்தியம் பெற்று அஞ்சாம் இடத்துல இருக்கார்.
இந்த ஏழாம் இடத்து அதிபதியான சுக்கிரன் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடைய சுக்கிரனும் அஞ்சாம் இடத்துல இருக்கார். இவரை பொறுத்த வரலையும் லக்னாதிபதி நல்ல நிலையில் இருக்காரா? இருக்கார். பரணி நட்சத்திரம் நட்சத்திர புள்ளியும் சுக்கிரன் நல்ல நிலையில் இருக்கார். ஏழாம் இடத்த அதிபதியும் ரெண்டுக்கும் ஏழுக்கும் உடையவனும் நல்ல நிலையில் இருக்கார். அப்போ இவருக்கு திருமணத்துக்கான ஒரு அமைப்பு இருக்கா? ஜா ஜாதகங்கள் வழி விடுகின்றனவா என்று பார்த்தால் கண்டிப்பாக சிறப்பாக இருக்குது. எப்போ நடக்கும்? இப்போது சுக்கிரனுடைய நட்சத்திரம் போகுது, பரணி ரெண்டு போகுது. பாருங்க, பரணி ஒன்று ரெண்டு ரெண்டுங்க நட்சத்திரம் டி நைன் இங்கே வரும். இப்போ டி நைன் இங்கே வரும்போது திருமணம் ஆகாது. இப்போ இங்கே டி நைன் செல்லும்பொழுது திருமணம் ஆகும். அப்போது பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கு பிறகு பிறகு திருமணம் ஆகும். இல்லை, இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு பரணி வந்து ஆறில் போகுது அப்படின்னும் போது எதிர்காலத்தில் தான் ஆகும். அப்போ வந்து இந்த பரணி மூணு போகணுங்க. பரணி மூணு செல்லும்பொழுது எப்போ போகுது அப்படின்னா, இப்போ பரணி ரெண்டு வந்து பதிமூணு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் இருக்குது. இதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதி இந்த பதிமூணு ரெண்டுக்கு பிப்ரவரிக்கு பிறகு பரணி மூணு போகும். அந்த பரணி மூணு போகும்போது இவருக்கு டி நைன் கரெக்டாக இருக்குது. திருமணத்துக்கான காலம். இவருக்கு விரும்பிய ஒரு பெண்ணையே திருமணம் பண்ணுவார். ஏன்னா ஏழு குடையவன் அஞ்சில் இருக்கார், லக்னாதிபதியும் போய் அஞ்சில் இருக்கார். அப்போ இவர் விரும்பிய பெண்ணை திருமணம் செய்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இவர் கேட்ட கேள்விக்கு நம்ம பதில் சொன்னோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.